Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இந்த இடங்கள் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தோட ஃபுல் அட்ரஸையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கோயம்புத்தூரில் சூலூர் ஏர்ஃபோர்ஸுக்கு நியரில் இருக்கக்கூடிய சரஸ்வதி அவென்யூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. எக்ஸாக்டாக கோயம்புத்தூர் டு பல்லடம் போகிற திருச்சி ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்துக்கு நியரில் இருக்கக்கூடிய காலேஜஸ்னு பார்த்தீங்கன்னா கேஐடி இன்ஜினியரிங் காலேஜும், ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூட் அண்ட் இன்ஜினியரிங்கும், Michael and John college of ஆர்ட்ஸும், பாரதியார் யூனிவர்சிட்டியும், ஆயுர்வேதா காலேஜும் இருக்குங்க. ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா AIRFORCE ஸ்கூலும், எம்டிஎன் சிபிஎஸ்சி ஸ்கூலும், கென்னடி மெட்ரிக் ஸ்கூலும், ஆர்விஎஸ் மெட்ரிக் ஸ்கூலும் இருக்குங்க. மனையின் சிறப்பம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேருந்து வசதிகளும், டிடிசிபி அப்ரூவ்டும், என்ட்ரன்ஸில் கிராண்டான ஆர்ச்சும் கொடுத்துருக்குறாங்க. இருபத்தி நான்கு மணி நேர செக்யூரிட்டி வசதிகளும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டியும், செக்யூரிட்டியும், ஃபுல் காம்பவுண்ட் வாலும் கொடுத்துருக்குறாங்க. மனைகளுக்கு மத்தியில் முப்பத்தி மூன்று அடி தார் சாலை வசதிகள் இருக்குங்க. தண்ணீர் வசதி இருக்குது. சாலையோரம் மரம் வச்சுருக்குறாங்க. இந்த இடத்திற்கு மூன்று வருட பராமரிப்பு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சென்டின் விலை பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரங்க. அனைத்து அடிப்படை வசதிகளுமே இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.